Jai Sairam. Welcome back to my channel. இன்றைக்கி இந்த பதிவில் மகா கந்த சஷ்டி வருது இல்லையா, அதை பற்றி தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். அந்த சஷ்டி விரதம் இருக்கிறவங்க என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, எப்படி விரதம் இருக்கலாம் அப்படிங்கிறத பற்றி இதில் நான் வந்து சொல்கிறேன். விரதம் இருக்கிறவங்க இந்த பதிவை பார்த்து பயனடைஞ்சுக்கோங்க. இந்த கந்த சஷ்டி விரதம் எப்போ வருதுன்னா நவம்பர் 2ஆம் தேதி வருது. 7ஆம் தேதி வரைக்கும் இருக்குது, 6 நாள் இருக்குது. அதாவது 8ஆம் தேதி பார்த்தீங்கன்னா திருக்கல்யாணம் நடக்கும். சில பேர் அப்போ வரைக்கும் விரதம் இருப்பாங்க. சரி, நான் இந்த பதிவை பற்றி உங்களுக்கு கிளியராக சொல்கிறேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ கந்த சஷ்டி விரதம் வந்து இருந்து முருகப்பெருமானை வணங்கினோம் அப்படின்னா தீராத நோய்கள் தீரும், திருமண பாக்கியம் கைகூடி வரும், புத்திர பாக்கியம் கிடைக்கும். எல்லாமே நமக்கு நீங்கள் என்ன வேண்டுமோ அதை வந்து இந்த சஷ்டி விரதத்தில் இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக முருகப்பெருமான் வந்து உங்களுக்கு அருள் கொடுப்பாரு, நிறைவேற்றி கொடுப்பாரு. சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய கடவுளும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. தீராத பிரச்சனையை தீர்த்து வைக்கக்கூடியவர் தான் இந்த முருகப்பெருமான். அதனால முருகப்பெருமானுக்கு உகந்த இந்த சஷ்டி விரதம், அதாவது இந்த 6 நாள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடுமையாக விரதம் இருக்க வேண்டியது வரும். அதாவது ஐப்பசி மாதம் அமாவாசைக்கு மறுநாள்ல இருந்து பிரதமை தொடங்கி சஷ்டி வரைக்கும் உள்ள 6 நாட்கள் கந்த சஷ்டி விழாவா நாம கொண்டாடுறோம். முருகப்பெருமான் வந்து சூரபத்மனை வதம் செஞ்சு மயிலாகவும் சேவலாகவும் ஆட்கொண்ட ஸ்தலம் தான் இந்த திருச்செந்தூர். அதனால சூர சம்ஹாரத்துக்கு மறுநாள் நடக்கும் முருகர் தெய்வானை திருக்கல்யாணமும் இங்க வந்து செஞ்சு அதை வந்து நிறைவு பண்ணுவாங்க. அந்த ஸ்தலத்துல வந்து ஒரு 12 நாள் பக்கமாவே ரொம்ப கோலாகலமா கொண்டாடுவாங்க. இந்த விரதம் இருக்கிறவங்க என்ன செய்யணும் அப்படின்னா, பொதுவா குழந்தை இல்லாதவங்க மட்டும்தான் சஷ்டி விரதம் இருப்பாங்க. ஆனா அப்படி கிடையாது. நமக்கு என்ன பிரச்சனை இருக்கோ பிரச்சனையை பொறுத்து நாம வந்து இருக்கலாம். ஆனா சஷ்டி விரதம் இருந்து முருகப்பெருமானை நாம வணங்கினோம் அப்படின்னா என்ன நினைச்சு வேண்டிக் கொள்றோமோ அந்த காரியம் வந்து கண்டிப்பாக நடக்கும். நாம நினைக்காத பல நல்ல காரியங்களும் மாற்றங்களும் ஏற்றங்களும் நம்முடைய வாழ்க்கையில வந்து நிகழும் கண்டிப்பா. இது வந்து அனுபவ ரீதியான வந்து நான் கண்ட உண்மை. இந்த கந்தசஷ்டி விரதம் இருக்கிறவங்க மறந்தும் கூட சில தவறுகளை செய்யக்கூடாது. விரதம் இருக்கிறவங்க என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்க்கலாம். என்ன செய்யலாம் அப்படின்னா, கந்தசஷ்டி வந்து ஆரம்பம் முதல் சூரசம்ஹாரம் வரை மிக எளிமையாக நீங்க வந்து உணவை வந்து எடுத்துக்கோங்க. ஒரு சிலர் முழு நாளுமே வந்து அந்த 6 நாளுமே ஃபுல்லாக எதுவுமே சாப்பிடாம அந்த மாதிரி விரதம் இருப்பாங்க. நீங்கள் வந்து அந்த மாதிரி இருக்க முடியலை அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு வேளை உணவு கண்டிப்பாக எடுத்துக்கலாம். குறைஞ்ச அளவில், ரொம்ப அதிகமாக எடுக்காமல் நீங்கள் வந்து அளவாக கம்மியாக எடுத்துக்கோங்க. எப்பயுமே முருகப்பெருமானோட சிந்தனையிலேயே தான் நாம் இருக்கணும். அப்படி இருந்து விரதம் இருக்கிறது தான் உங்களுக்கு கை மேலே பலன் கொடுக்கும். அதே போல் தண்ணி நிறையா குடிங்க. இந்த விரதம் இருக்கிறவங்க வந்து 2 நேரம் குளிங்க. பகலில் வந்து மோஸ்ட்லி நீங்கள் தூங்காத மாதிரி பார்த்துக்கோங்க. தினமும் காலையில் மாலையில் 2 நேரமும் வீட்டில் இருக்கிற முருகப்பெருமான் படத்துக்கு பூ வச்சு தீபம் காட்டி தீபாராதனை காட்டுங்க. தீபம் போடுங்க. ஒரு நெய் தீபமாச்சும் போடுங்க. எப்போவுமே சொல்கிறது தான், ஒரே ஒரு நெய் தீபம் குட்டி அகல் விளக்கில் போட்டிங்கன்னா கூட போதும். உங்ககிட்ட விக்கிரகம் இருந்துச்சு அப்படின்னா அந்த 6 நாளுமே அந்த விக்கிரகத்துக்கு வெறும் பால் அபிஷேகம் மட்டும் செஞ்சுட்டு வாங்க. முக்கியமாக இந்த பதிவு வந்து குழந்தை இல்லாதவங்க இந்த விக்கிரகம் வச்சிருந்தீங்க அப்படின்னா, விக்கிரகம் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இது. நீங்கள் வந்து அந்த பால் அபிஷேகம் வந்து செஞ்சுட்டே வாங்க. அப்படி உங்ககிட்ட விக்கிரகம் இல்லை அப்படின்னா பரவாயில்ல, பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு அந்த 6 நாளும் முடிஞ்சால் நீங்கள் வந்து பால் வாங்கி கொடுங்க, ரொம்ப நல்லது. அப்புறம் வந்து ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை வந்து 108 முறை வந்து நீங்கள் சொல்லி பாராயணம் செய்யுங்க. அப்படி இல்லைன்னா கந்த சஷ்டி கவசம் பாடல் உங்ககிட்ட அந்த புக்கு இருந்துச்சு அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் அந்த கந்த சஷ்டி கவசத்தை வந்து பாராயணம் செஞ்சுட்டே இருங்க. அதே போல் சண்முக கவசம் உங்ககிட்ட என்ன புக்கு இருக்கோ அதை வச்சு நீங்கள் பாராயணம் பண்ணிட்டு வாங்க. இப்போ வந்து விரதம் இருக்கிறவங்க என்ன செய்யலாம்னா அந்த 6 நாட்களுமே பக்கத்தில் இருக்கிற முருகர் கோயிலுக்கு போய் நீங்கள் வந்து தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அந்த அபிஷேகம் அதெல்லாம் பார்த்துட்டு வாங்க கண்குளிர. கந்த புராணம் இருந்தால் கந்த புராணத்தை ரொம்ப, அதாவது படிக்கிறது ரொம்ப விசேஷம். அந்த 6 நாட்களுமே நீங்கள் வந்து உங்களால் விரதம் இருக்க முடியலை அப்படின்னா அந்த சஷ்டி வருது இல்லையா, அந்த சஷ்டி அன்னைக்கு மட்டுமாச்சும் எதுவுமே சாப்பிடாம உங்களால விரதம் இருக்க முடியும் அப்படின்னா நீங்க வந்து இருங்க. சில பேர் வந்து மிளகு விரதம் அப்படின்னு எடுப்பாங்க. ஒரு நாளைக்கு ஒரு மிளகு அந்த மாதிரி சாப்பிட்டு இருப்பாங்க. சில பேர் எதுவுமே சாப்பிடாம இருப்பாங்க. உங்களுக்கு என்ன சௌகரியமோ அது மாதிரி உங்களோட உடல்நிலையை பொறுத்து பார்த்து நீங்க வந்து இருந்துக்கலாம். இந்த சூரசம்ஹார தினத்தன்னைக்கு அதிகாலையில எழுந்து குளிச்சுட்டு நாம வந்து பூஜை அறையில விளக்கேத்திட்டு குலதெய்வத்தையும் மனதார வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் சூரசம்ஹாரம் முருகர் கோயில்ல தரிசனம் செஞ்சு அந்த விரதத்தை வந்து முடிச்சுக்கலாம். உங்க பக்கத்துல இருக்கிற கோயில்ல அந்த இதெல்லாம் நடக்கும் அப்படின்னா போய் பாருங்க. 6வது நாளான கந்த சஷ்டி அன்னைக்கு எந்த ஒரு உணவுமே உண்ணாம பூரண உபவாசம் இருந்தோம் அப்படின்னா அது ரொம்ப கை மேல பலன் கொடுக்கும். இந்த உபவாசம் இருக்கிறவங்க வந்து வழக்கமான நாட்களை விட அதிக அளவில் நாம வந்து தண்ணீர் எடுத்துக்கணும். ஏன்னா சூடு வந்து நம்ம உடல்ல வந்து வெப்பம் அதிகரிக்கிறதுனால அது குளிர்ச்சி வேணும் இல்லையா? அதனால நீங்க வந்து கொஞ்சம் தண்ணி வந்து நிறைய எடுத்துக்கோங்க. தண்ணி நல்லா குடிங்க. அதே போல முருகரோட சிந்தனையிலேயே இருங்க. நமக்கு கண்டிப்பா அப்பதாங்க பல யோசனைகள் வரும். நம்ம எதையாவது ஒண்ணு நினைச்சிட்டே இருப்போம். ஆனா நீங்க அதை பத்தி எதுவுமே நினைக்காதீங்க. உங்களோட கோரிக்கை நிறைவேறணும், உங்க பிரார்த்தனை நிறைவேறணும், அதை மட்டுமே நினைச்சு நீங்க முருகப்பெருமானுக்கு விரதத்தை இருங்க. என்ன செய்யக்கூடாது அப்படின்னா, சஷ்டி விரதம் இருக்கும் நாட்கள்ல கண்டிப்பா நம்ம அசைவம் சாப்பிட மாட்டோம். அதே போல முடிஞ்ச வரைக்கும் தரையில ஒரு பெட்ஷீட் விரிச்சு தரையில வந்து படுத்துக்கோங்க. பெட்ல படுக்காதீங்க. அந்த டைம்ல வந்து யாருக்கிட்டையுமே கோபமா பேசாதீங்க, யாரையும் திட்டாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் அது எல்லாமே கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் காலணியை தவிர்ச்சுக்கோங்க. ஸ்லிப்பர் போடாம நடக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்புறம் வந்து ஒரு மறக்கக்கூடாத விஷயம் என்ன அப்படின்னா, நம் ஒரு பக்கத்துல இருக்கிற ஒரு சில கோயில்ல வந்து கையில காப்பு கட்டி விடுவாங்க. நாம வந்து விரதம் இருக்கிறோம் அப்படின்னா கட்டுவாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா நீங்க மனசுல அந்த காப்பு கட்டிட்டீங்க அப்படின்னா தேவையில்லாம மனசுல வந்து எந்த கவலையோ, அந்த சும்மா உங்க மனசை போட்டு குழப்பிக்கிறது, இந்த மாதிரி எதுவுமே நீங்க நினைக்காதீங்க. எனக்கு இந்த கஷ்டம் இருக்கு, ஏன் எனக்கு இப்படி ஒரு நிலைமை, இப்படிலாம் நீங்க எதுவுமே நினைக்காதீங்க. முருகப்பெருமான்கிட்ட நம்பி உங்க மனக்குறைகள் கவலைகளை எல்லாமே அவர்கிட்ட விட்டுருங்க. முருகர் தீர்த்து வைப்பாரு அப்படின்ற நம்பிக்கையோட, அசைக்க முடியாத நம்பிக்கையோட இந்த சஷ்டி விரதத்தை நீங்க இருங்க. கண்டிப்பா மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் அந்த முருகப்பெருமான் வந்து கொடுப்பாரு. வாழ்க்கை முழுவதும் அது நீடிச்சு உங்களுக்கு இருக்கிறதுக்கு அருள் செய்வாரு. இது மாதிரி நீங்க வந்து முடிஞ்ச வரைக்கும் விரதம் இருங்க. ஃபுல்லா உங்களை வருத்திட்டு உங்க உடம்பு சரியில்லாம போய் அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு நீங்க இருக்க வேணாம். உங்களால எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு இருங்க. டெய்லி வீட்டுல வந்து முருகப்பெருமானோட புக்கு உங்களுக்கு என்ன இருக்கோ அதை வந்து மறக்காம தவறாம நீங்க வந்து பாராயணம் செஞ்சுட்டே வாங்க. நீங்க நினைச்ச காரியம் நடந்துருச்சு அப்படின்னு நினைங்க. முடிஞ்சா சண்முக கவசம் இருக்குது இல்லையா, ஒரு நாளைக்கு 6 தடவை படிச்சு பாருங்க. முடியலைன்னா ஒரு 3 தடவையாவது படிங்க. வேல் இருந்தது அப்படின்னா வீட்டுல வந்து அந்த வேலுக்கு அபிஷேகம் பண்ணுங்க. அபிஷேகம் உங்களால எல்லா பொருளையும் பண்ண முடியாதுன்னா நீங்க ஒரே ஒரு பொருள் பால் வச்சு மட்டுமாவது அபிஷேகம் பண்ணுங்க. பச்சரிசி நிரப்பி ஒரு தட்டுல வச்சுட்டு அந்த வேலுக்கு முன்னாடி உட்காந்து வேல்மாறல் படிங்க. சண்முக கவசம் புக்கு இருந்துச்சுன்னா சண்முக கவசம் படிங்க. இது எல்லாமே உங்களுக்கு கை மேல பலன் கொடுக்கும். நீங்க ஆத்மார்த்தமா உங்க பக்தியை மட்டும்தான் அவர் எதிர்பார்ப்பாரு முருகப்பெருமான். நம்புங்க, நீங்க நம்பி உங்க விரதத்தை வந்து இருங்க. உங்க பிரார்த்தனையை நல்லபடியா வைங்க. கண்டிப்பா உங்க பிரார்த்தனை எல்லாமே நிறைவேறும் அப்படின்னு நானும் முருகப்பெருமான் கிட்ட வேண்டிக்கிறேன்.
Thank you friends. என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இது போல் ஆன்மீக பதிவுகள் எனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இதில் ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.